அனைவருக்கும் வணக்கம். ஒன்று முதல் ஐந்து வகுப்பு வரையிலான உடற்கல்வி புத்தகம், அதாவது உடற்கல்வி உயிர்கல்வி ஆசிரியர் வளநூல் தமிழ்நாடு பல்நூல் கழகத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அந்த புத்தகத்தோட லிங்க்கு பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மு முதல் மூன்று பருவத்துக்கு ஒவ்வொரு வகுப்பிற்குமான என்னென்ன செய்யணும், என்னென்ன விளையாட்டுகள் வந்து மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், எப்படி சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஒன்று முதல் மூன்று வகுப்புகளுக்கான பருவம் ஒன்று, அதில் என்னென்ன செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து இருபது அமைதியாக இரு அப்படிங்கிறது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்து அதனுடைய நோக்கங்கள் கொடுத்துருக்குறாங்க. அந்த இருபது செயல்பாடுகளுக்கு உண்டான நோக்கங்கள் எப்படி செயல்படுத்துறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே நிறுத்திட்டே போனோம்னா அந்த செயல்பாடுகள் முடிந்த பின்னாடி ஐந்தாம் வகுப்பு, நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பிற்கான அந்த அட்டவணை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பருவம் இரண்டு, ஒன்று டு மூன்று வகுப்புகளுக்கான பருவம் இரண்டு. அடுத்து பருவம் மூணு அதுவும் கொடுத்துட்டு அதற்கு அடுத்தபடியாகத்தான் நான்கு ஐந்து கொடுத்துருக்குறாங்க. இதோ இங்கே ஒன்று டு மூணு வகுப்புகள் பருவம் மூன்றிற்கான செயல்பாடுகள், உடற்கல்வியில் செயல்பாடுகள் இந்த பக்கம் நாற்பத்தி இரண்டாம் பக்கத்தில் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக வகுப்புகள் நான்கு மற்றும் ஐந்து பருவம் ஒன்றிற்கான செயல்பாடுகள், என்னென்ன செயல்பாடு, எத்தனை நாள், பக்கம் எத்தனை பக்கம் இருக்குங்கிறத இந்த கண்டென்ட் இருக்குது, இதில் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி பருவம் ஒன்றுக்கு இந்த இருபது செயல்பாடுகள், அடுத்து அதனுடைய விளக்கங்கள், அதனுடைய கற்றல் நோக்கங்கள் எப்படி செய்கிறது அப்படின்னு கொடுத்துட்டு அதற்கு அடுத்தபடியாக இரண்டாம் பருவம் மற்றும் மூன்றாம் பருவத்திற்குண்டான செயல்பாடு ஒரே புத்தகத்தை கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகத்தை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. இல்லைன்னா எஸ்சிஇஆர்டி டைரக்டரேட்ஸில் போய் டிஎன் ஸ்கூல்ஸில் டைரக்டரேட்ஸில் போய் எஸ்சிஇஆர்டி புக்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ளே போனோம்னா இந்த புத்தகம் எல்லாமே கிடைக்கும். இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா?